உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்குகள் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திக்கி திணறியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தின் விழுமியங்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு தான் என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு எதிரானவர்களை அங்கே தலைமை பதவியில் அமர்த்தி இருப்பதன் மூலமாக இந்த மோடி அரசு என்ன நினைக்கிறது, எதை சாதிக்க எண்ணுகிறது என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஆம், பல்லாண்டுகளாக இவர்கள் எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல், மக்களுடைய நியாயமான சந்தேகங்களை தீர்ப்பதற்கு முன்வராமல் இந்த இவிஎம் மிஷினை வைத்து எத்தகைய தகுதித்தங்களை நடத்தலாம், தில்லுமுல்லுகளை அரங்கேற்றலாம் என்பதிலிருந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை செயல்களும் ஜனநாயகத்திற்கு விரோதமானவை என்பதை பட்டவர்த்தனமாக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய வெளிப்பாடாகத்தான் பல்வேறு தரப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்குகள் விசாரணைக்கு வந்தபோது அந்த வழக்குகளின் சார்பாக வாதிட்டவர் பிரசாந்த் பூஷன், பிரபல உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். அவருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் தேர்தல் ஆணையம் திணறுகிறது. இந்த இவிஎம் மிஷின்களை உருவாக்குகின்ற நிறுவனங்களில் பிஜேபிக்காரர்கள் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள், பங்குதாரர்களாக இருக்கிறார்கள் என்பதே இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது என்பதுதான் வாதம். ஆம், இவர்கள் நுழைந்தால் அங்கே உருப்படுமா? நீதி இருக்குமா? நியாயம் கிடைக்குமா? நேர்மை என்பது துளியும் அங்கே இருப்பதற்கு இடமில்லை என்பதுதான் மக்களுடைய சந்தேகம். இத்தகைய பேர்வழிகளிடம் இந்த இவிஎம் மிஷின்கள் மாட்டிக்கொண்டிருப்பதால் இவர்கள் எந்த நிலைப்பாட்டுக்கு வருவார்கள் என்பது நமக்கு தெரியாதா? எப்படியாவது தில்லுமுள்ளுகள் செய்து தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதுதானே இவர்களுடைய நோக்கம். நியாயத்திற்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, இருக்க முடியும்? இவிஎம் மிஷின்களில் சிப் மெமரி இருக்கிறது, சின்னங்களை இணைக்கும் ஃப்ளாஷ் மெமரி இருக்கிறது. இந்த மெமரிகளில் தரப்படுகின்ற தரவுகளை வைத்து அது செயல்படுகிறது. அந்த மெமரியை நீங்கள் எந்த விதத்திலும் ஒருவர் ஹேக் செய்து தகவல்களை மாற்றியமைக்க முடியும், தரவுகளை அவர்கள் விருப்பத்திற்கேற்றவாறு செயல்படுத்திக் கொள்ள முடியும் என்பதுதான் இதில் இருக்கின்ற ஒரு சூட்சுமம். இதனை தெளிவுபடுத்துங்கள், இந்த மென்பொருள் யாரிடம் இருக்கிறது என்கின்ற நியாயமான கேள்விகளுக்கு இதுவரை தேர்தல் ஆணையம் மழுப்பல்களாக பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறதே தவிர நியாயமான பதிலை அது சொல்வதற்கு இல்லை. ஏனென்றால் அங்கே நியாயம் இல்லை, நேர்மை இல்லை, நீதி இல்லை. இத்தகைய சூழலில் மக்கள் விருப்பம் என்னவென்றால் இந்த தேர்தல் ஆணையத்தின் இந்த வழக்கு, தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான இந்த வழக்கு மாண்புமிகு மாண்பமை உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் அவர்களால் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. ஆனால் அதற்கு மாறாக வேறு சிலர் இதனை விசாரிப்பதில் மக்களுக்கு உடன்பாடில்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். சந்திரசூட் அவர்கள் மீது இந்த தேசம் மிகுந்த எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறது, நம்பிக்கையை வைத்திருக்கிறது. சந்திரசூட் அவர்கள் விசாரிக்கின்ற வழக்குகளின் தன்மை அத்தகைய தரவுகளை அவர்களுக்கு என்ன வைத்திருக்கிறது. ஆம், அவர் நியாயத்தின்பால் நிற்பார், ஜனநாயகத்தின்பால் நிற்பார் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு துளிர்விட்டிருக்கிறது. இத்தகைய நீதிபதி இந்த வழக்கையும் அவரே கையில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார்களா? அவரை நிறைவேற்றுவதற்கு அனுமதிக்குமா இந்த சங்கிகள் கூட்டம் என்பதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த சூழலிலே உள்துறை அமைச்சகத்தின் அலுவலகத்தில் தீப்பற்றி இருக்கிறது. இது ஒரு விபத்தா, விபத்தா இது என்று மக்கள் சந்தேகம் எழுப்புகிறார்கள். ஆம், கடைசி நேரத்தில் தங்களுடைய தோல்வியை உறுதி செய்து கொண்டு இங்கே இருக்கின்ற தங்களுக்கு எதிரான அத்தனை ஆதாரங்களையும் அழித்து விட வேண்டும் என்கின்ற முனைப்பில் இங்கே தீப்பற்றியதா? ஏற்கனவே இவர்கள் ரஃபேல் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் கேட்டபோது அது சம்பந்தமான ஃபைல்கள் காணாமல் போய்விட்டது என்று சொன்னவர்கள் தானே கூசாமல். ஒரு உள்துறை அமைச்சகம், நாட்டின் பாதுகாப்புக்கே உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஒரு உள்துறை, இந்த அமைச்சகத்தின் ஃபைலை காணவில்லை என்று கூசாமல் சொன்ன கூட்டம் தானே இது. ஆகவேதான் இப்போது தீப்பிடித்திருக்கிறது என்று சொல்லி பல்வேறு முக்கியமான கோப்புகள் அதில் அழிந்துவிட்டன என்றும் சொல்லியிருக்கிறார்கள். பார்த்து கொள்ளுங்கள், எத்தனை பெரிய ஜனநாயக அவ பெயரை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஜனநாயக நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய இழுக்கு இவர்கள் என்பதற்கு இத்தகைய ஆதாரங்கள் போதும். இவர்களுடைய செயல்பாடுகள் அதைத்தான் காட்டிக் கொண்டிருக்கின்றன. கடந்த 10 ஆண்டுகளாக மோடி செய்த சாதனைகள் தான் என்ன? நாடு நாடாக சுற்றியதும், நினைத்த நேரத்தில் வெளிநாடுகளுக்கு பறந்ததும், உலகை வலம் வந்ததும், அங்கே போய் கட்சிகளுக்கு தன்னுடைய கட்சிக்கு கமிஷன் வாங்க முயன்றதும், தன்னுடைய நண்பர்களுக்கு கான்ட்ராக்டுகளை பெற்றுத்தர ஏற்பாடுகள் செய்ததும், இங்கே எரிபொருள் விலையேற்றத்திற்கும் அடிப்படை ஆதாரங்களான மக்களின் அத்துணை பொருட்களையும் விலையேற்றத்தில் விட்டுவிட்டு விலையேறட்டும் என்று செய்துவிட்டு இவர்கள் செய்த எந்த செயலும் ஜனநாயகத்திற்குட்பட்டதல்ல, அதற்கு மாறானது. இதிலெல்லாம் உச்சகட்டமாக அம்பானியின் மகன் திருமணத்திற்காக அங்கே இருக்கின்ற விமான நிலையத்தையே வெளிநாட்டு விமான பன்னாட்டு விமான நிலையமாக மாற்றி அவருக்கு வசதி செய்து கொடுத்து ஒரு பெரிய அநியாய கேட்டை இவர் செய்திருக்கிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள், இவர்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்பதற்கு இதுவெல்லாம் உதாரணங்கள். அதிகார துஷ்பிரயோகம், அரசு சொத்தை தனியாருக்கு தாரை வார்ப்பது, இப்படிப்பட்ட செயல்களின் மூலமாக இவர்கள் இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள், ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள், சமூகத்திற்கு எதிரானவர்கள் என்று இவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க, எங்க வீடியோஸ் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.